சென்னையிலேருந்து வர இது போல் மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ட்ரேடு எம்பி ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி அவங்க பிஸ்னஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து லாபத்தின் ஒரு பர்சன்டேஜ் நமக்கு தரேன்னு பரஞ்சது சொன்னாங்க பின்ன ஒரு மாதம் கொடுத்துச்சு பின்ன ஒன்றுமே கொடுக்கல கேட்டால் எனக்கு கொரோனா அப்படின்னு லாஸ்ட்டாக டிசம்பர் முப்பதாந்தேதி ஒரு ரெண்டு லட்சம் போட்டேன் அதுக்கெல்லாம் ஒரு பைசா போல வரல அது அப்படியே எனக்கு கொரோனா வந்துடுச்சு அப்புறம் எனக்கு செய்ய முடியல லாஸ் ஆகிடுச்சு நான் உங்களுக்கு டூ மந்த்ஸில் தரேன்னு நான் அப்புறம் அவங்க வீட்டுக்கும் போகணும் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் போகணும் அப்போ அவங்க அப்பா வந்து இல்லை எங்களால் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது எங்களுக்கு ஆள் எல்லாம் இருக்குது பெரிய ஆளெல்லாம் பின்னாடி உங்களுக்கு முடிஞ்சு என்ன செய்ய முடியுமோ முடி முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்ட்டாங்க அவர் ஒரு மாதிரி ஹார்ஷாக தான் இது பண்ணாங்க அப்போ நான் சொன்னேன் இப்படியே நீங்கள் இருக்க முடியாது ஒரு நாள் நான் அவங்களெல்லாம் மீடியாவில் கொண்டு வந்து உலகமே பார்க்குற மாதிரி உங்கள் ஃபேமிலியுமே கொண்டு அவங்க அப்பாவும் ரொம்ப பேசுவார் அவங்க அம்மாவும் ஒரு மாதிரி கண்ணின் தான் நான் உங்களெல்லாம் கொண்டு வந்து நிறுத்துவேன் ஏன்னா நாங்கள் ஏமாந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் ஏமாறக்கூடாது உன்னை காட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சதை பார்த்துக்கோங்க நான் எங்களுக்கு மட்டும் ஆறு லட்சம் லட்சம் மொத்தம் ஒரு பதினஞ்சு இருபது பேர் போல் ஒருத்தர் பதினொன்று போட்டிருக்காங்க இன்னொருத்தர் அஞ்சு அது மாதிரி டோட்டல் அமௌண்ட்டு அலியோட சேர்த்துட்டு ரெண்டு கோடி வருது நாங்கள் கொஞ்சம் பேர் இப்போ வந்திருக்கோம் இப்போ இந்த மீடியா பார்த்துட்டாங்கன்னா மற்ற பேரும் வந்துடும் அதை முடிஞ்சால் பார்த்துக்குவாங்க இப்போ அவசரம் என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஆனால் அவங்க வாங்கின பணத்தை அவங்க அப்பா பேரில் போட்டிருக்கிறதாக கேள்விப்பட்டோம் அவ்வளோதான் அது எவ்வளோ உண்மை பொய்யே தெரியல ஆனால் அவள் பேசுறது பூரா பொய்யே தான் பேசுகிறான் ஒரு உண்மையும் இல்லை அவளுடைய வார்த்தையில் நான் வந்து மதுமிதா பாலகிருஷ்ணன் எங்கள் கோயம் கோயம்புத்தூர் பன்னிமடையிலேருந்து நான் பேசுகிறேங்க நான் வந்து இங்கே வந்து இப்போது கிளைண்ட்ஸுக்கு வந்து ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் ஷேர் மார்க்கெட்டுக்காக நான் பணம் வாங்கியிருந்தேன் ஆன்லைன் ட்ரேடிங்காக பதினேழு பேர் மொத்தங்க கிளைண்ட்ஸு ஸோ அவர்கிட்ட பனி பதினேழு பேர் கிளைண்ட்ஸு இப்போ நான் அது வாங்கிட்டு நியர்லி டோட்டலாக வந்து டூ க்ரோஸுங்க அது வாங்கிட்டு நான் இப்போ துபாயில் நான் போனேன் அ ட்ரேடிங் வென்ச்சரா பிரேக்கிங்ல வென்ச்சரா நான் பண்ணேன் அப்போ ட்ரேடிங் வந்து லாஸ் ஆச்சு அத நான் திரும்ப வந்துட்டேன் திரும்ப வந்து இப்போ அந்த வாகம் வந்து போறேன் என்னால இந்த ஆளுங்க நான் நான் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டாமில் பில் ஐக்கனை க்ளிக் செய்யுங்கள்